நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் குஜராத்தின் அகமதாபாத்தைச் சேர்ந்த வல்சலா பிள்ளை. நான் ஆசிரியையாக பணிபுரிந்தேன். இப்போது நான் வேலை செய்யவில்லை. கோல் இந்தியாவில் சுற்றுச்சூழல் பொறியாளராக பணிபுரியும் ஒரு அற்புதமான மகளை பெற்றுள்ளேன். அவர் ராஞ்சியில் பணிபுரிகிறார். 1997ஆம் ஆண்டு எனது முதல் வரயக்ஞா செயல்முறையின் போது நான் ஸ்ரீ அம்மா பகவானால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் என்பதை ஆழமாக உணர்ந்தேன். அந்த தருணம் எனக்குள் ஒரு மாற்றத்தை கண்டேன். அப்போதிருந்து நான் தர்மத்திலும் சேவையிலும் முழுமையாக ஈடுபட்டுள்ளேன். ஸ்ரீ பரம்ஜோதியுடனான எனது பயணம் தொடங்கியது. தர்மத்திற்குள் வந்த பிறகு எங்கள் வாழ்க்கை மிகவும் அர்த்தமுள்ளதாக மாறியது. சவால்கள் இருந்தன, ஆனால் Sri Paramjyothi Bhagavati பகவான் எப்போதும் எங்களை பாதுகாத்தார், வழிநடத்தினார். அவர்களின் தெய்வீக பராமரிப்பில் எங்களை வைத்திருந்தார். பல்வேறு செயல்முறைகளில் நான் பங்கேற்றதால் படிப்படியாக ஆழமான உள்மாற்றத்தை அனுபவிக்கத் தொடங்கினேன். என் மன அழுத்தம் கரையத் தொடங்கியதை நான் கவனிக்கத் தொடங்கினேன். இதயம் மலர்ந்தது. இப்போது என்னை சுற்றியுள்ள மக்களை என்னால் நன்றாக உணர முடிகிறது. மக்களுடன் ஆழமாக இணையத் தொடங்கினேன். என் பிரார்த்தனைகள் இதயத்திலிருந்து நேரடியாக வரத் தொடங்கின. பலர் தங்கள் கஷ்ட காலங்களில் என்னை அழைத்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கேட்கிறார்கள். சில சமயங்களில் பிரார்த்தனை இயல்பாகவே எழுகிறது. வேறு சில சமயங்களில் அவ்வாறு நடப்பதில்லை. ஆனால் நான் சரணடைந்து நம்பிக்கையுடன் தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிறேன். ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்புகளில் கலந்து கொள்வதன் மூலம் எனது நிலை ஆழமடைந்தது. மேலும் புதிய ஞானத்தை பெறுகிறேன். இப்போது எனக்குள் அமைதி நிலைத்துள்ளது. ஆழ்ந்த அமைதியும் கவனமும் உள்ளது. எனக்குள் இப்போது மன போராட்டமோ எதிர்ப்போ இல்லை. நான் தெய்வீக சங்கல்பத்துடன் ஒத்திசைந்து போவதாக உணர்கிறேன். வாழ்க்கை வாழ்வது சுலபமாக உள்ளது. மேலும் பயம் அல்லது பதட்டம் இல்லாமல் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடிகிறது. நிறைவு உணர்வு உள்ளது. எதை பற்றியும் புகார் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. தெய்வீக கரங்கள் என்னை மென்மையாக தாங்குவதால் நான் வாழ்க்கையோடு ஒத்திசைந்து செல்கிறேன். ஒவ்வொரு கணமும் Sri Paramjyothi பகவதி பகவானின் அன்பு, கருணை மற்றும் பிரசன்னத்தில் மூழ்கியுள்ளேன். நான் சமைக்கும்போது நான் சமைக்கிறேன். நான் கேட்கும்போது நான் கேட்கிறேன். ஸ்ரீ பகவான் சொல்வது போல் முக்தி என்பது ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பதை தவிர வேறில்லை. சிறிய மற்றும் சாதாரண அன்றாட வேலைகள் எனக்கு மகிழ்ச்சியை தருகின்றன.
ஸ்ரீ அம்மா பகவானை அந்தர்யாமினாக கொண்டு ஒவ்வொரு கணமும் வாழ்வது நாம் சரணடையும் போது அனைத்தும் சாத்தியம் என்பதை எனக்கு உணர்த்தியுள்ளது. ஸ்ரீ அம்மா பகவான் என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக நடத்தி வருகிறார். அவர்களின் பரம கருணை மற்றும் தெய்வீக பிரசன்னம் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் வழிநடத்துகின்றன. ஆழ்ந்த நன்றி உணர்வு, சரணாகதி மற்றும் நித்திய அன்புடன் நான் என்றென்றும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பொற்கமல பாதங்களில் சரணடைகிறேன்.